ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளை சுகன்யா சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேத்தி மதியம் 2 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் உள்ள வீடியோஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 5:30 மணி போல் தான் நான் திருப்பி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். ரெஸ்ட் எடுக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா நான் படுக்கலை, தூங்கலாம் இல்லை, ஏன்னா தூங்கினா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஃபோன்லேயும் ஸ்டோரேஜ் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எடுத்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேப்டாப்பில் வந்து காப்பி பண்ணலான்ட்டு அதை எடுத்து வச்சுட்டு தான் உட்காந்துருந்தேன். உட்காந்துருக்கும் போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இந்த நெயில் பாலிஷ் பாக்ஸ் இருந்தது, சாதனை குட்டி வச்சுட்டு இருந்தது, அப்படியே கீழே வச்சுட்டேன். சரி நம்மளும் அதை வச்சுக்கலாமேன்ட்டு சும்மா ஒரு 2 கலர் எடுத்து சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். வெற்றி பிறக்கிறதுக்கு முடியல வந்து பார்த்திங்கன்னா நெயில் நல்லா நீளமாக வளர்ப்பேங்க. எனக்கு நெயில் வளர்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நல்லா அழகாக வந்து நெயில் பாலிஷ் வச்சுக்கவும் வந்து பிடிக்கும். அதுக்கு முடியல நிறைய நெயில் பாலிஷ் கலெக்ஷன் நிறைய வச்சுருந்தேன். இப்போ இன்னும் அதில் இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து போயிடுச்சுங்க. நெயில் வளர்க்குறதுக்கு கிடையாது. நெயில் பாலிஷ் வச்சுக்க வந்து பிடிக்கும், அப்பப்போ வந்து வச்சுப்பேன். லேப்டாப்பில் வீடியோஸ்லாம் வந்து காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு மேலேயும் வந்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் க்ளீனிங் வேலை தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே மேலே மொட்டை மாடி வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு வாட்டி தாங்க வந்து பெருக்கி தள்ளுறது. ஒரு நாளைக்கு வந்து நான் பெருக்கி தள்ளிடுவேன். கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுன்னா நம்ம வீட்டுக்கு பெருக்கிற பாப்பா வரா இல்லைங்களா, அவளை வந்து பெருக்க சொல்லிவிடுவேன். இன்றைக்கி வந்து நான் தான் வந்து பண்ணி ஆகணும். கூட சாதனா அப்போ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலே வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ கீழே சிமெண்ட் போடும் போது கொஞ்சம் சிமெண்ட் வந்து மீந்திருக்குது. இங்கே மேலே வந்து அங்கங்கே லைட்டாக சொர சொரப்பான இடம்லாம் இருக்குங்க. அங்கெல்லாம் சிமெண்ட்டு போட்டு விட்டுட்டு ஃபுல்லாக ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு மேலேயும் வந்து அந்த ஒயிட் கலர் பெயிண்ட், அந்த கூலிங் பெயிண்ட் வந்து பண்ணலான்னு இருக்காங்க. திருப்பியும் வந்து பண்ணலான்ட்டு தான் இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து பண்ணியிருந்தாங்க, ஒழுங்காக வந்து பண்ணலை. இந்த தடவை ஃபுல்லாகவே பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு என்னடா முதலேருந்தா அப்படிங்கிற மாரி தான் இருக்குது. ஏன்னா வேலையை நினச்சாலே கொஞ்சம் இப்போல்லாம் பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டு உள்ளே பெயிண்டிங் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் கிட்டவே செம்ம வேலைங்க. வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாகிட்டேன். வேலை பார்த்தாலே இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது, செய்யணும்னு ஒரு எண்ணமே வரல. ஸோ அதான் இப்போ ஃபஸ்ட்டு மேலே வந்து எந்தெந்த இடம்லாம் வந்து அந்த இரும்பு ப்ரெஷ்ஷை போட்டு தேய்க்கணுமோ தேய்ச்சி வச்சுருக்குறாங்க. அப்போ வந்து பெருக்கி தள்ளணும். சரி துணி காய வச்சுருக்குது, அதை மடித்து வச்சுட்டுன்னா பெருக்கி தள்ளிட்டு மாடி ஃபுல்லாகவே கழுவி விட்டுறலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு துணியை மடிச்சுட்டு அந்த வேலையை பார்க்கலான்ட்டு தான் இருக்கிறேன். வீடு கட்டி முடிச்சப்போ மேலே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்லாம் அவங்க வந்து போட்டு கொடுக்கல, அந்த தளம் போட்டபடியாக தான் வச்சுருந்தாங்க. நாங்கள் இங்கே இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு வருஷம் கழிச்சு தாங்க மேலே சிமெண்ட்டு போட்டோம். அதுவும் போடும்போது 1க்கு 2 செலவு தாங்க ஆச்சு. ஏன்னா சிமெண்ட் போட்டு முடிச்சு அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் செம்ம மழை பெஞ்சு எல்லாம் கரைச்சிட்டு போயிடுச்சு. திருப்பி வந்து அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபுல்லாக சிமெண்ட் போடுற மாதிரி இருந்தது. சிமெண்ட் போட்டவங்களும் சரியாக போடவும் இல்லை. பெருக்கும் போதெல்லாம் அப்படியே வந்து அந்த கல் மண்ணெல்லாம் வந்து அப்படியே கூட்டும் போது நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அவள் சாதனை வந்து தீத்திட்டு இருக்கா இல்லைங்களா, அந்த இடம்லாம் ரொம்ப ஓவராக வந்து சிமெண்ட்டே இல்லாமல் அந்த கலவை கலந்த மாதிரியே தான் இருக்கும். அளவு முடிஞ்ச அளவுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு அந்த பாசம் பிடிச்சதெல்லாம் இருக்க தேய்ச்சி எடுத்துகிட்டு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கழுவி விட்டதுக்கப்புறமா சிமெண்ட் பால் மாரி கரைச்சி ஊற்றிட்டு அது காஞ்சதுக்கப்புறமா தான் இந்த ஒயிட் கலர் பெயிண்ட் பண்ணலான்ட்டு இருக்காங்க.
அப்படியே ஆளுக்கு ஒரு வேலையை தாங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். சாதனா கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்தா சாதனாப்பா அவங்க கொஞ்சம் இடத்துல தேய்ச்சிட்டு இருந்தாங்க. நான் அவங்க அந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன்.
நீனும் ஒரு கேள்வி.
வேகமாக சொல்லு, எனக்கு காதில் விழ பாரு.
அக்கு பக்கு வெத்தலை பக்கு தாண்டும் கொய்யா அக்கு
அஷ்டலக்கடி.
வெள்ளக்குடி.
கலக்கடி மிஸ்கலக்கடி உன் பேரு கொய்யா. நீ சொல்லு.
என்ன
அகல் முன்னாடி வாங்கிட்டு வந்தது ஒரு 90% கிட்ட காலி ஆகிடுச்சி. இப்போ சாதனாப்பாக்கு டைம் கிடைக்கும் போது திருப்பி அகல் வந்து வாங்கி வந்து வச்சுருக்காங்க. அதை தான் நான் தண்ணியில் வந்து ஊற வச்சுருக்கிறேன். அது நல்லா ஒரு 2 நாள் ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தான் அது ஊற வச்சுருக்கிறேன்.
காற்றே அடிக்கல, ஒரு மாதிரி கம்முன்னே இருக்கு.
வெற்றி, நான் படுத்து போறேன்.
ஏய், அழுக்கா இருக்கு, படுக்காத.
தேன் வந்து உன் கழுத்துல.
எங்கிருந்து வரும்?
வெற்றி வெற்றி சும்மா நேரே. அந்த பயம் இருக்குல்ல, அடி தண்ணியில் விளையாடாதான்னு சொல்கிறாங்க, கேட்குறியா? ஆ, அது கழுவு, அழுக்கா இருக்கு பாரு.
இப்போ இது எவ்வளோ தூரம் போல இல்லையா?
ஆமாம், அதில் போட்டு கழுவு. போய் திறந்து விடு போ. திறந்து தான் இருக்கா?
அந்த இதை எடு, இதை எடு. அவ்வளோதான்.
இது ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு
காயணும். காய்ச்சி நாளைக்கு தான் வந்துட்டு
அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும். அங்கே தான் மண் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த இடம் இந்த இடம்லாம் கொஞ்சம் மண் அதிகமாக இருக்குது. இருங்க இருங்க, அப்படியே அப்படியே ஃபோர்ஸாக ஊற்றி விடலாம். இருங்கங்க.
நான் போஸ்ட்டாக வரலையே.
அதில் இல்லைங்க, அந்த டப்லேயே எடுத்து நான் ஊற்றுறேன்.
இங்கேருந்தே அடிக்கலாம் வா.
இப்படி இந்த வாட்டத்தில் அடிங்க, அப்படி போகிற மாதிரி. ம்,
கலர் என்ன செய்வேன்?
தண்ணியில் விளையாடாத அடிப்பாங்கன்னு சொன்னேன் நான். கேட்குறேன் எங்கேயாவது. தூக்கி போட்டுறாத தம்பி, தூக்கி போட்டுறாத. ரவுடி மாரி பண்ணாத வெற்றி, வெறி வந்த மாரி பண்ணாதன்னு சொல்லிட்டேன் நானே.
பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஏய் வெற்றி, அறுத்துக்கோ, கொடி அறுத்துக்கோ வெற்றி.
அம்மா இருங்க இருங்க, என்னோட
ஓடிடு, நான் மேலே கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடுன்ட்டேன்.
அம்மா அங்க பாருங்க மறுபடியும். அம்மா மறுபடியும் ரெயின்போ கலர்ல தான் இருக்கு.
ஆ ஆமாம், நல்லா இருக்குல்ல? அந்த இடம் மட்டும் ஒரு மாதிரியா இருக்கு பாரு.
கிரீன் கலரும் ஆரஞ்சு கலர் பிங்க் கலர் இருக்கு.
ம் ம்
அழகா இருக்கு.
நல்லா இருக்கு
என் கண்ணில் மட்டும் தான் பிள்ளை.
வெற்றி. ஆனால் உனக்கு உடம்பு நல்லா ஊறுது வெற்றி. நீ அடி வாங்கினாதான் கீழே போவேன்னு நினைக்கிறேன். போ, போய் டிவி போட்டு பாரு, போ.
நல்லா இருக்குமா?
டிஸ்டர்ப் பண்ணாத. அப்போ நீ எழுந்து போ. சாதனை தண்ணி ஊற்றுறாங்களே, கீழே போ. நீ போனால் ஆட்டோமேட்டிக்காக அவன் பின்னாடியே ஓடியாருவான் பாரு, உன்னை டிஸ்டர்ப் பண்ண ஓடியாருவான் பாரு. ஆனால் உனக்கு அடி நல்லா கேட்குது.
எனக்கு போன் வேணும்.
போனா அந்த ஃபோன் போய் எடுத்துக்கோ போ.
அக்கா கொடுக்க மாட்டா,
அவள் தான் டிவி பார்க்க போறா, போ
கொடுக்க மாட்டா,
போ கொடுப்பா.
கொடுக்க மாட்டா.
நீ பேசிக்கிட்டே நில்லு ஏதாவது.
அது ஃபுல்லாக தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா டஸ்ட்டு மண் அதிகமாக தாங்க இருந்தது. ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு நல்லாவே தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா கழுவி விட்டாச்சுங்க. கழுவி விடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. கையெல்லாம் ரொம்ப அசந்து போய் ரொம்ப டயர்டாகவே ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே அப்படி தான் இருந்தது. ஏன்டா இன்றைக்கி இந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நாளைக்கு நம்ம சாமி வேறு கும்பிட போகிறோம், வேலைகள் வேறு இருக்குமே, தெரியாத மணிக்கு இது வந்து நான் செய்ய வந்துட்டோமேன்னு அப்படி தான் யோசனை பண்ணிக்கிட்டே தாங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு சைடு அப்படி நினச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நானும் வந்து இவங்களுக்கு ஹெல்ப்புக்கு வரலன்னா அப்புறம் இவங்க ஒரு ஆளாக தாங்க வந்து செய்யணும். ரெண்டு ஆள் செஞ்சதுக்கே முடியல, அப்புறம் ஒரு ஆள் அவங்க செஞ்சேன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக போயிடும். அப்படிங்கிறனால தான் அப்புறம் நானும் ஹெல்ப்புக்கு வந்து ரெண்டு பேருமா கடகடன்னு வந்து வேலையை செஞ்சு முடித்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு கொஞ்சம் போயிட்டு வேறு வேலையெல்லாம் இருந்ததுங்க. போயிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து ரசம் வைக்கிறேன். மாவெல்லாம் எதுவும் இல்லை, அதனால் வந்து சிம்பிளாக ரசம் சாதத்தோட முடிச்சிடலான்னு சொல்லிகிட்ருக்கோம். தொட்டுக்கிறதுக்கு எதுவும் செய்யலை, ஊறுகாய் இருக்குது, வத்தல் வேணால் வறுத்துக்கலான்ட்டு விட்டாச்சு. பார்த்திங்கன்னா சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே வந்து கூழும் ஆக்கி முடிச்சிட போகிறேன். மதியம் விளக்கி வச்சுருக்கிற அந்த பூஜை பாத்திரங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சிட போகிறேன். பூஜை ஷெல்ஃபும் அப்படியே வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். நேற்று வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டது அப்படியே தான் இருக்குது. இந்த வேலைகள்லாம் இருக்குது. கடகடன்னு வந்து சாதம் வேகிறதுக்கு எப்படியும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அந்த கேப்பில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்ட்டு இருக்கிறேன். கடைக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு சுவாமிக்கு வச்சு படைக்கிறதுக்கு வந்து கண்ணாடி வளையல், மஞ்சள் குங்குமம், பழம், தேங்காய், வளையல், பூவும் மஞ்சள் கயிறு குங்குமம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வைக்கணும். பொங்கல் அன்னைக்கு இந்த பானையில் தாங்க பொங்கல் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து கூழ் மட்டும் தான் வந்து செய்வேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன். பொங்கல் அன்றைக்கி இதுமாரி சாமிக்கு வந்து கூழ் வச்சு படைக்கிற அன்றைக்கி மட்டும் எனக்கு இந்த பானையை நல்லா கழுவிட்டு சுற்றிலும் மஞ்சள் பூசிட்டு விபூதியெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து கூழ் வந்து செய்கிறது. எங்கள் ஊர் சைடெல்லாம் அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுற பழக்கம்லாம் வந்து கிடையாதுங்க. நான் எல்லாம் இங்கே வந்து சென்னை வந்து தான் வந்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது, கற்றுக்கிட்டது எல்லாமே. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் தான் வந்து நான் பண்ணுவேன். நான் மேக்ஸிமம் யாரையும் வந்து கூப்பிட்றது கிடையாது. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நாங்கள் மட்டும்தான் வந்து செஞ்சு படைச்சிக்கிறது. முறையாக அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சி படைக்கிறது, அதாவது கூழ் ஊற்றுறது வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, மூணாம் நாள், அதாவது மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு வந்து ஊற வச்சுருவாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் நல்லா ஊறும். மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறமா கூழ் ஆக்கிடுவாங்க. அடுத்த நாள் காலையிலே வந்து அம்மனுக்கு வந்து கூழ் வச்சு படைச்சி கூழ் ஊற்றிடுவாங்க. இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. நான் அப்படி பண்ணலை. மொதல் நாள் வந்து மதியம் தான் வந்து நான் மாவை வந்து ஊற வச்சேன். நைட் வந்து கூழ் ஆக்கிடுவேன். அடுத்த நாள் காலையில் கூழ் கரைச்சி அம்மனுக்கு வந்து படைச்சிடுவேன். இப்படி தான் செய்கிறேன். சரியோ தப்போ எனக்கு தெரிஞ்சதை செய்கிறேன். அதை வந்து அம்மன் வந்து ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். இந்த வாரம் வந்து ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலில் தாங்க வந்து சுமங்கலிகளுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் ப்ளவுஸ் பீட் வாங்கி வந்து கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் கண்டிப்பாக போனோம்னா அதுமாரி வந்து செய்யலான்னு பிளானில் இருக்கிறேன்.
சமையல் வேலை பார்த்துக்கிட்டு மற்ற வேலைகளும் கடகடன்னு வந்து முடிச்சுக்கிட்டே இருந்தேன். ஓரளவு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம சாப்பிட்டதுக்கப்புறமா கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து கழுவி விடணும். அவ்வளோதான், அந்த ஒரு வேலை மட்டும் தான் வந்து பேலன்ஸு. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு தேவையானது எல்லாமே பசங்க கொண்டு வந்து ஹாலில் வச்சுருவாங்க. சாதம், ரசம், ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் அவ்வளோதாங்க. அதோட விட்டாச்சு. வத்தல் கூட நான் பொரிக்கல வேணான்ட்டாங்க. இதை வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. மதியம் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணதாங்க. இடையில கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தேன். வேலை கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இதுக்கு இப்போ இடையில வெளியில் கடைக்கு வந்து போயிட்டு வர வேலையும் வந்து இருந்தது. ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுங்க. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக கூழ் ஊற்றுற பிளானில் தான் வந்து இருக்கிறேன். ஆனால் உடம்பு இருக்கிற நிலமையை பார்த்தா என்ன ஆகும்னு தெரியல. நான் ஒன்று நினச்சிட்டு வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணால் நடக்கிறது ஒன்றா தான் வந்து இருக்குது. இருந்தாலும் நான் அடுத்த நாள் வந்து அம்மனுக்கு நல்லபடியாக கூழ் ஊற்றிட்டு அந்த விலாக் வந்து நான் நாளைக்கு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வேலையில் முடிக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக 1 மணி 10:15 மேலே வந்து ஆகிடுச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாக படுத்தாதாங்க காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எழுந்திருக்கலாம். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.